மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் கிட்ட கார்த்தி எந்த தப்பும் செய்யலை, அவர் நிரபராதின்னு நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு வீரா வந்து சவால் விடுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து இங்கே பாருங்கள் அண்ணி, தேவையில்லாமல் என் மேலே வந்து பழிய போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்னை பார்த்து வந்து என் கடையிலேருந்து என்ன காசு எடுக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்னோடனே கண்மணி வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்கிறது தான் அப்படியே அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு, இதைத்தான் நீங்கள் வந்து உங்கள் தனி கடையில் வந்து பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னோடனே இங்கே கையை தூக்கி கத்த ஆரம்பிச்சிடறாங்க. கண்மணியை பார்த்தோன்னே ராகவன் வந்து டேய் அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல அப்படிங்கிறம்போது நீயும் என்னை கூட துளி கூட நம்ப மாட்டேங்கல்ல, அப்பா இவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்க, நீ எதுவும் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம், நான் சொல்கிறத ஒரு தடவை வந்து என்ன நடந்துச்சு, நான் நல்ல கடையில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னோன்னா பலாருன்னு வந்து அடிக்கிறாங்க ராமச்சந்திரன். செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இத்தனை வருஷம் என்னோட கௌரவத்தை வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து நீ கடையை விட்டு வந்து என்னை அசிங்கப்படுத்திட்ட, அவன் வந்து கடையில் வந்து என்னை கேள்வி கேட்குற லெவலுக்கு 40 வருஷம் யாருமே வச்சதில்லடா, நீ என்னடானா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இப்போ என்ன காசை வந்து எப்படிடா உன்னை வந்து நான் எவ்வளோ தூரம் மதிச்சிருந்தேன், இந்த நம்ம கடையில் சொந்த கடையில் எப்படிடா நீ வந்து காசை எடுத்திருப்ப அப்படின்னோடனே என்னப்பா நீயும் இப்படி பேசுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னா மாறன் வந்து வீராவும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் எடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது, நீ வந்து அவசரப்பட்டு எதுவும் சொல்லாத, கொஞ்சம் வந்து விசாரி அப்படின்னு சொன்னோன்னா மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே வந்து வீரா வந்து விட்டு கொடுக்கல கார்த்திகை, மாமா நீங்கள் வந்து அவசரப்பட்டு எதுக்கெடுத்தாலும் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து அவரை கார்த்திகை அடிக்காதீங்க, அது எப்படி நீங்கள் வந்து கார்த்திகை வந்து சந்தேகப்படலாம், முதல்ல வந்து கார்த்தி சைடில் உள்ள நியாயத்தை வந்து நீங்கள் கேட்கணும், அதை நீங்கள் கேட்காம அவசரப்பட்டு இப்படி முடிவுக்கு வர்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து காசை எடுத்துகிட்டு செய்கிறது வந்து ரொம்ப மோசம். இப்போ தான் வந்து ராகவன் கிட்ட வந்து 5 லட்ச ரூபா காசு கேட்டிருந்தாங்க, அதுவும் வந்து மாமாவுக்கு தெரியாமல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அப்படின்னா என்ன அர்த்தம், இதுலேருந்தே தெரியுதுல்ல துணியில் வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லணுன்னா இங்கே பாரு கண்மணி தேவையில்லாமல் கார்த்தியை பற்றி தப்பாக பேசாத, தெரிஞ்சால் பேசு அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சப்போர்ட் பண்ணி, மாமா நடந்தது முடிஞ்சிருச்சு, இனிமே வந்து கார்த்தி மேலே தப்பு இல்லைங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன், நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கிட்ட வந்து சவால் விடுறாங்க. எங்கே தப்பு நடந்திருக்குங்கிற விஷயம் எனக்கு என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கண்மணி கிட்ட வந்து சொன்னோன்னே கண்மணி வந்து பதில் பேச முடியாமல் அப்படியே ஆச்சரியத்தோடு நிற்கிறாங்க. அப்போ தான் அந்த கடையில் வந்து துணி ஏற்கனவே வாங்கினார்ல அவர் வர்றாப்புல கடைக்கு வந்தோடனே கண்மணி இந்த மாதிரி பேசுகிறாங்க, இங்கே பாருங்கள் அது வந்து நடந்து நடந்து போச்சு, இப்போ நீங்கள் வாங்க போகிறத வந்து நிச்சயமாக நாங்கள் 20% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு 1 இயர் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் துணியில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரீயாக அப்படின்னு டெய்லரிங் பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து ராமச்சந்திரன் எதுவும் பேசாமல் நிற்கிறப்ப கண்மணி முன்னாடியே வந்து சம பதிலடி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து வீரா வந்து சரிப்பட்டு வராது சார், உங்களுக்கு நீங்கள் வந்து 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா, அந்த கிளாத் எல்லாத்தையும் எங்ககிட்ட ரீஃபண்ட் பண்ணிடுங்க, நான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம், இப்போ நீங்கள் மேற்கொண்டு எங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறத நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து சொல்லிடுறாங்க.
என்ன வீரா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்றப்ப, கண்மணி நீ உனக்கு சம்மந்தம் இல்லை, அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு, இது ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம் கிடையாது சார், இதை விட இந்த ஏரியாவில் பெரிய பெரிய கடையெல்லாம் இருந்தோம், அப்படி இருந்தும் நீங்கள் வந்து எங்கள் மாமா மேலே வந்து பழிய சொல்லியிருக்கிறது வந்து 45 வருஷமாக வந்து தொழிலில் 40 வருஷமாக நேர்மையாக இருந்திருக்க மனுஷன், அவர் மேலே வந்து இப்படி ஒரு பழி விழுந்திருக்கப்ப நான் வேணும்ன்ட்டு செய்யலாமா, என்னால் நீங்கள் ஏன் நட்டமாகணும், நான் காசு தரேன் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சார், நான் செய்கிறது தான் வந்து கரெக்டு. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னா எல்லோரும் வந்து தப்பாக பேசுகிறதுக்கு நாங்களே வந்து வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகிடும். எங்களுக்கு காசு பணம் லாபம் நஷ்டம் அதெல்லாம் எவ்வளவோ என் மாமா பார்த்துருப்பாரு, அந்த நம்பிக்கையை நேர்மையை தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீரா நீ எடுத்த முடிவு தாம்மா சரி, நான் வந்து நீ சொல்கிறத கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி வந்து கோச்சிட்டு வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்து போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து வள்ளி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னாச்சு, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சொல்கிறத கேளு, நான் இனிமேல் வந்து அப்பா என்னை வந்து நம்பவே மாட்றாங்க, நான் வந்து துணியில் வந்து ஏமாற்றி வந்து காசை திருடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி என் மேலே பழிய போட்டுட்டு அது என்ன ஏதுன்னு கூட கேட்காம வந்து அப்பா என்னை அடிக்கிறாங்க, நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், எனக்கு ஒன்றும் இந்த வீட்டில் இருக்க துளி கூட இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. போயிட்டு வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பி, இனிமேல் வீட்டில் இருக்க எனக்கு இஷ்டம் இல்லை, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி பேக் எடுத்துகிட்டு கிளம்பி போடலான்னு பார்க்குறாங்க. உடனே வந்து வீரா வந்து கிளம்பி போ கார்த்தி, அதுதான் உனக்கு சரியான முடிவு அப்படின்னோடனே, என்ன பேசுகிற நீ மாறன் வந்து கேட்டோன்னே, நீ சும்மா இரு, நீ கிளம்பு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப ஆனால் ஒரு நிமிஷம் நில்லுன்னு வீரா வந்து சொல்கிறாங்க. கார்த்தி நீ இப்போ வந்து கிளம்பி வீட்டை விட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, உன் மேலே உள்ள திருட்டுப்பழி போகவே போகாத, அந்த திருட்டுப்பழியோடு வந்து நீ வந்து ஏமாற்றிட்டு போயிட்டேன்னு உங்கள் அப்பா நம்பணுமா, இல்லை நீ எந்த தப்பும் செய்யலைன்னு நிரூபித்து இதே இடத்துல வந்து நீ சுயமாக நிற்கணுமான்னு நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு வீராக்காக வந்து நீ தப்பு செய்யலைங்கிறத நான் நம்புகிறேன், அதை நான் கண்டுபிடிக்க வேண்டியது எனக்கு என்னோட பொறுப்பும் மாறனோட பொறுப்பும், எனக்கு ஒரு 2 நாள் அவகாசம் கொடு, அதுக்குள்ளே வந்து நான் எல்லாத்தையும் நிரூபித்து காட்டுறேன், என் மேலே நம்பிக்கை இருந்தால் இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா, கார்த்தி வந்து பேக்கை போட்டுட்டு இது மாறன் வந்து தோளில் போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருடா, நீ மாடிக்கு போ, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா என்ன செய்கிறதுனே தெரியாமல் கார்த்தி வந்து ஒரே சோகத்தோடு வந்து கவலையோடு உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டாக டைனிங் டேபிள் கிட்டக்க வந்து மாறன் வந்து இந்தா டீ சாப்பிடு அப்படின்னு. ஒன்றும் வேணாம், டேய் சும்மா சாப்பிட்றா, முதல்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லு, வேணும்னா வந்து நீ ஜாலியாக இருக்கிறதுக்காக உனக்கு ஒரு விஷயம் ஸ்பெஷலாக வந்து சில்லுன்னு ஒன்று ராத்திரி அரேஞ்ச் பண்ணட்டுமா பாட்டிலில் அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன வீரா வந்து வந்ததுக்கப்புறமா என்ன சமாதானம் ஆகிட்டாப்லையா சிரிக்கிறாரு அப்படின்னா, அது ஒரு ஒன்றும் இல்லை, கார்த்திகை ராத்திரி வந்து சில்லுன்னு ஒன்று வேணுமா பாட்டிலில், அது கொடுத்தா சரியாக போயிடுவான் அப்படின்னோடனே, ஏ நான் கேட்கலப்பா சும்மா விளாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னு வீரா வந்து க்யூட்டாக முறைக்கிறாங்க.
அப்போ தான் வந்து கார்த்தி நல்லா யோசிச்சு பாரு, எங்கே தப்பு நடந்துச்சுன்னு, வெளியில் ஏதோ நடந்திருக்கு, நீ வந்து பர்ச்சேஸ் வந்து கரெக்டாக தான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிற, அப்படி இருக்கும்போது வேறு எங்கே தான் தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் வந்து நான் விசாரித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சார் இங்கே மாதிரி துணியில் வந்து 2-3 கிழிஞ்சிருக்கு, டேமேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கெலாம் அங்கே வாய்ப்பே கிடையாதுப்பா, நான் எத்தனை வருஷமாக 30 வருஷமாக உங்கள் அப்பா கிட்ட வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஜாமான், அப்படி இருக்கப்போ இப்படிலாம் நடக்குமா, வேறு ஏதோ நடந்திருக்கு எங்கேயோ, என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க சார் சரிங்க சார் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வச்சிடறாங்க. எனக்கும் அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி துணியில் குவாலிட்டியில் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ வேறு யார் மணி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்போமா, மணியனை வந்து சொல்கிறாங்க, நான் கார்த்திக் கூட கிளம்பி போகவே இல்லை. அப்போ யார் போனது கார்த்திக் கூட, அந்த புதுசாக வந்திருந்தார்ல அந்த டிரைவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவன் எங்கே இருந்தா கொடுங்க அப்படிங்கிறப்ப அவன் ஆளையே காணும்பா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. சரி அந்த கடையில் உள்ள செக்யூரிட்டி இருப்பான்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க, அதுவும் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து வீராவும் சரி மாறனும் கண்டுபிடிச்சாங்க, பிரச்சனை அவங்க 2 பேர்கிட்ட தான் இருக்குது கார்த்தி, அப்போ நீ வந்து ஜாமான் வந்து எல்லாமே கரெக்டாக தான் துணி வாங்கியிருக்க, அப்போ அவங்கள பிடிச்சோன்னு வச்சுக்கோங்க சரியாக போயிடும், வா கிளம்பி போகலாம், தோளில் கை போட்டுட்டு இதுக்கெல்லாம் ஒரு மனசு வருத்தப்பட்டால் எப்படி, நம்ம வந்து நீ தப்பு செய்யலைன்னு நிரூபிச்சாகணும்ல, வா களத்தில் இறங்கி வந்து சண்டை போடுவோம் அவங்க கூட அப்படிங்கிற போது அவன் தான் மட்டும் தெரிஞ்சு போச்சு இல்லை விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வீராவும் மாறனும் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் பைக்கில் வந்து மாறன் இந்த பக்கம் தேடி போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி டிரைவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீராவும் வந்து ஒவ்வொரு இடத்துலையா அவர் இருக்கிற இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் வந்து ரோட்டில் வந்து ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. மாறன் அப்போ தான் வந்து பைக்கில் வந்து கரெக்டாக அந்த பர்ச்சேஸ் பண்ண செக்யூரிட்டி வீடு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கலான்ட்டு அந்த கம்பெனிக்கு வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து பூட்டி இருக்குது. அங்கே முன்னொருத்தர் இருந்தவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் நம்பர் இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே ஏற்கனவே இருந்த நம்பரே கொடுக்குறேன், அந்த ஃபோன் நம்பர் தான் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, அவரோட அட்ரஸ் ஏதாவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. அதே சமயம் இங்கே வீராவும் வந்து கடையில் விசாரிக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் நிச்சயமாக கண்மணி தான் இருப்பாள், இந்த கார்த்தி வந்து ரொம்ப வந்து கவலையோடு இருக்கான், எப்படியாவது இந்த பழியை கார்த்திக்கிட்டேருந்து மீட்டு அவனை பிடிச்சி எல்லார் முன்னாடியும் அவன் அந்த டிரைவரை வந்து வீட்டை விட்டு துரத்தலைன்னா மேற்கொண்டு பெரிய பிரச்சனை வரும்னு வீரா அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அதோட எபிசோடு.